Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்கு. நம்ம சூடாமணி வந்து சமுத்திரபாண்டி கன்னத்துலேயே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. எல்லா ஆதாரத்தையும் வந்து மக்கள் முன்னாடி வந்து நிரூபித்து காட்டிட்டாங்க. சவுந்தரபாண்டிக்கு எதுவுமே பண்ண முடியாமல் தூக்கி வாரி போட்டுருது. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம சண்முகம் வந்து பரணிக்கிட்ட வந்து இந்த வாட்டி ஒரு திட்டத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. டேய் சூப்பர் திட்டமாக இருக்கே, இதுக்கு முதல்ல வந்து நம்ம எல்லாரும் நம்மளை வந்து நம்பணும். ஏதாவது ஒரு இடத்துல கூட பிசிறு தட்டக்கூடாது. போன வாட்டியே உங்கள் அப்பா வந்து புத்திசாலித்தனமாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த வாட்டி சனியனை வச்சு திருப்பியும் வந்து அவனுக்கு நான் ஆப்பு வைக்க போகிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சனியனை வந்து பார்த்தோன்னு வந்து யதார்த்தமாக வந்து துரத்துறாங்க நம்ம சண்முகம். இதுவும் அவங்க திட்டத்தின் கீழே தான் இருக்கு போல இருக்குது. அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க சனியனை. டேய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன், அங்கே வந்து உல்டாவாக மாற்றி பேசிட்டல, நான் நல்லது தான்டா நினச்சேன், நீ என் குடும்பத்துக்கு செஞ்ச பாவத்துக்கு உன்னை என்றைக்கோ வந்து அனுப்பிச்சி வச்சிருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் எடுத்துகிட்டு வேக வேகமாக துரத்துறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வேணும்னே வந்து மிஸ் பண்ணுற மாதிரி அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்பும்போது, டேய் இங்கே தான்டா நீ எங்கேயாவது ஒளிஞ்சிருப்ப, எத்தனை நாள்டா என்கிட்டேருந்து தப்பிக்க முடியும், நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு கத்திட்டு அங்கேருந்து போகிறாங்க. பரணி வந்துடுறாங்க. சனியனை பயமுறுத்தியாச்சு, இப்போ அடுத்தது நேரடியாக சவுந்தரபாண்டி வீட்டுக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா என்னை காப்பாற்றுங்கய்யா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி காலிலே வந்து பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. இத்தனை நாளாக வந்து நீங்கள் தான் அவனுக்கு எதிரியாக தெரிஞ்சுங்க, இப்போ நான் சாட்சி சொல்லாமல் நான் வந்து வெட்டுக்கிளியும் இன்னொருத்தனையும் அடித்ததுனால அவன் என் மேலே வந்து ரொம்ப கோவத்தில் வந்து இருக்கான், என்னால் சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது, இந்தா சனியா பத்தாயிரரூபா வச்சுக்க, நீ வெளியூருக்கு போ அப்படின்னு சொல்லி பத்தாயிரரூபா காசை வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம சிவபாலன் வந்து அப்படியே ஒட்டு கேட்டுட்டு வந்து சண்முகத்துக்கிட்ட வந்து அப்படியே ஃபோன்லேயே சொல்லிடுறாங்க. ஓகே சனியை வந்து அடுத்தது எங்கே போவான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது பத்தாயிரரூபா கையில் காசு இருக்குது, எப்படி இருந்தாலும் ஒரு இடத்துக்கு வந்து போவான், அங்கே வச்சு நீங்கள் அவங்க ஒய்ஃபையும் சவுந்தர பாண்டியனும் தப்பாக வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி வெட்டுக்கிளியும் அவங்க நண்பரையும் வந்து சொல்ல சொல்லிடுறாங்க போல இருக்குது. அதே மாதிரி தான் வந்து சனியன் வந்து ஒரு இடத்துக்கு வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அதே இடத்துல தான் வெட்டுக்கிளியும் அவரோட நண்பரும் அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்குன்னு யதார்த்தமாக வந்து சவுந்தரபாண்டி வந்து சனியை வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க போல இருக்குது. காஃபி தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யதார்த்தமாக வரப்போ தான் கார் டயர் பஞ்சராக இருக்குது, தண்ணி குடிக்கலாம் தான் வீட்டுக்கு வந்து போய் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. சனியன் வீட்டில் அப்பன்னு பார்த்து அவங்க மாட்டுக்கும் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து நெகட்டிவாக வந்து நம்ம சவுந்தரபாண்டியை பற்றியும் அவங்க ஒய்ஃபை பற்றியும் ஏதோ ஒன்று சொல்லி வச்சிடுறாங்க போல இருக்குது. சனியனுக்கு சந்தேகமாயிருந்துச்சு. ஆல்ரெடி வந்து சூடாமணி மேலேயே ஒரு பழி போட்டிருக்காங்க, ஐயா வேறு பத்தாயிரரூபா கொடுத்து நம்மளை வந்து அமுச்சு வச்சிருக்காருன்னா இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ சதி இருக்குமோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அதே மாதிரி ஜன்னல் வழியாக திறந்து பார்க்கும்போது வந்து சவுந்தரபாண்டி வீட்டில் வந்து இருக்கிறத பார்த்துட்றாங்க. ஐயா நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்தோடனே அவங்க ஆதங்கத்தை வந்து சொல்கிறாங்க. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? ஆமாம் நீங்கள் சூடாமணியை பற்றியும் இதே மாதிரி தாண்டா வந்து சொல்லி வச்சுருந்தீங்க. ஏய் அதுக்கும் இதுக்கும் ஏன்டா முடிச்சு போடுற? கார் டயர் பஞ்சர் ஆச்சு, உன் வீடுன்னு நினச்சி தண்ணி குடிக்கலான்னு தான் வந்தேன். சரியா என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு அந்த இடத்துல வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துனதுனால நம்ம சனின்னு வந்து ஒரே மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த ஃபேமிலியும். நம்ம பரணி தான் வந்து வீடியோ ஆதாரம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. சூடாமணியை பற்றி எப்படி இருந்தாலும் வந்து அப்பா வந்து உளருவாங்க, அதுக்கேற்ற மாதிரி தானே நம்ம இது மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். ஐயா நீங்கள் சொல்லுங்கய்யா, உண்மையை சொல்லுங்கய்யா, இங்கே என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலை, இது சத்தியம்தான் அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டி சொல்லும்போது இதே மாதிரி தானே வந்து நீங்கள் சூடாமணிக்கும் பேசியிருந்தீங்க. ஏய் சூடாமணி நல்லவ, நான் தான் அவளை வந்து உள்ளே வந்து அமுச்சு வச்சேன். அது மட்டும் இல்லாமல் எதுக்காக நம்ம அவளை அமுச்சு வச்சோன்னு சொல்லி ஒட்டுமொத்த வரலாறையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி இது எல்லாத்தையும் வந்து பரணி வந்து ஆதாரம் எடுத்தோன்னே வந்து தம்ஸ்அப் காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து போகிறாங்க. வைகுண்டம் அவங்களுக்கு பசங்க எல்லாரும் வந்து போகிறாங்க உள்ளுக்குள்ளே. பாக்கியன்லேருந்து எல்லாரும் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுறாங்க. என்ன மாமனாரே சௌக்கியமா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. என்னல்ல ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கே வந்திருக்கீங்க? நான் விரித்த சதி வேலையில் முதல்ல சனியன் வந்து சிக்கினான். அவன் வந்து கரெக்டாக உன்கிட்ட வந்து சொன்னாப்புல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே வந்து ஏய் நீங்கள் என்ன வேணான்னு பேசுங்கடா, நான் தாண்டா வந்து ஜெயிப்பேன், நீங்கள் நிரூபிக்கவே முடியாதுடா, சூடாமணி தப்பானவ தான் அப்படின்னு இன்னொரு வாட்டி சொன்னோன்னே சூடாமணிக்கு கண்ணாபின்னான்னு கோவம் வந்துருச்சு. கன்னத்திலே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டிய. அப்பா இனிமேட்டு உண்மையெல்லாம் ரொம்ப நாளைக்கு வந்து மறைக்கலாம் முடியாது, வீடியோ ஆதாரம் பார்க்குறீங்களான்னு சொல்லி இந்த இடத்துல வந்ததுலேருந்து சனியன் வந்து கேட்டதுலேருந்து சவுந்தரபாண்டி வந்து அவங்க எல்லாத்தையும் சொன்னது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ எனக்கே தெரியாமல் எடுத்து வச்சிருக்கீங்களா, நான் என்ன பண்ணுறது, நீ தான் வந்து எப்படி திட்டத்தை நாங்கள் போட்டாலும் தவிடுபடி ஆக்குறிய, இந்த வீடியோ ஆதாரத்தை மட்டும் பஞ்சாயத்தில் காத்துனா என்ன சொல்லுவ, இது நீ இல்லைன்னு சொல்லுவியா அப்படின்னு காமெடி பண்ணுறாங்க. நம்ம சண்முகம் வந்து கேட்டோன்னே ஏய் இந்த வீடியோ என்கிட்ட கொடுத்துருங்கடா, தப்பு பண்ணாதீங்கடா, நாங்கள் பண்ணுறது தப்பா இல்லை நீ இத்தனை நாளாக வந்தது பண்ணது தப்பா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நாளைக்கு இருக்கு மாமனாரே பஞ்சாயத்தில், சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறாங்க.